நேற்று சோசியல் மீடியா முழுக்க பல வீடியோக்கள் வைரலாக ஷேர் ஆகிட்டு இருந்தது. அந்த வீடியோக்கள் எல்லாமே ஒரே இடத்த சுற்றி நடக்கிற மாதிரியே இருந்துச்சு. சரி, என்ன இது எல்லாம் வைரல் பண்ணுறாங்களே, என்ன விஷயம்னு பார்க்கும்போது கர்நாடகா மாநிலத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு MP ஒருத்தர் ஒரு பரபரப்பான சம்பவத்தை செஞ்சிருக்கிறாரு. அதன் மூலமாக தான் அந்த வீடியோக்கள் வைரலாகி இருக்குது. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகா மாநிலத்துடைய chikkaballapur அப்படிங்கிற நாடாளுமன்ற தொகுதியில் பாஜகவை சேர்ந்த dr k sudhakar அப்படிங்கிறவர் அண்மையில் வெற்றி பெற்றிருந்தார். அந்த வெற்றியை கொண்டாடக்கூடிய வகையில் ஒரு விழாவை கூட்டுறாங்க. அந்த விழாவில் தான் பப்ளிக்கில் வச்சு எல்லாருக்கும் மதுபானத்தை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது தொடர்பான வீடியோக்கள் தான் வெளியாகி பரபரப்பு ஏற்படுத்தியிருக்குது. இதை பற்றி விசாரிக்கும் போது தன்னை தேர்ந்தெடுத்த மக்களுக்கு நன்றி சொல்லும் விதமாக இப்படி செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி பாஜக தரப்புல வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு தான் மக்களுக்கு நன்றி தெரிவிக்கிற வகையில் நீங்கள் எவ்வளவோ செய்யலாம், அவங்களுக்காக நலத்திட்டங்களை செய்யலாம், நாடாளுமன்றத்தில் அவங்களுடைய பிரச்சனைகளை பேசலாம், அவங்களுக்காக பஸ் ஸ்டாண்டு கட்டி கொடுக்கறது, லைட்டு போட்டு கொடுக்கறது அப்படின்னு பல்வேறு முயற்சிகளை செய்யலாம். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு மது விற்கிறது தான் உங்களுக்கு ஐடியாவாக தோணுச்சா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இது அவங்களுக்கு செய்கிற நன்றியெல்லாம் கிடையாது, அவங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த ஒரே இடத்துல மட்டும் சுமார் 60,000 பேர் கூடியிருக்கிறாங்க. மதுவோட சேர்த்து அசைவ உணவுகளை போட்டிருக்கிறாங்க. சின்ன சின்ன பாக்கெட்டில் வச்சு கூட மதுவை விநியோகம் பண்ணியிருக்கிறாங்க. ஆக இந்த விஷயம் தான் கர்நாடகாவில் நேற்று முழுக்க பேசு பொருளாக மாறிட்டு இருந்தது. இது தொடர்பாக கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சர் dkshivakumar அவர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கிறாரு. இந்த மாதிரியான சம்பவத்துக்கு பாஜகவுடைய தேசிய தலைவர் JP Nadda அவர்கள் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி dkshivakumar சொல்லியிருக்கிறாரு. மேலும் கர்நாடகாவுடைய அமைச்சர் ஒருத்தர் ஒரு முக்கியமான விஷயத்தை பகிர்ந்திருக்கிறாரு. அது என்னன்னா, இந்த எம்பியான டாக்டர் சுரேஷ் அவர்கள் போலீஸுக்கிட்ட அனுமதி வாங்குறதுக்காக ஒரு லெட்டர் எழுதியிருக்கிறாரு. இது போல நாங்கள் வெற்றி விழாவை கொண்டாட போகிறோம், அந்த விழாவில் நாங்கள் மதுவையை விநியோகம் பண்ண போகிறோம், இந்த விழாவுக்கு போலீஸ்காரர்கள் நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு லெட்டர் எழுதியிருக்கிறாரு. அதன் பின்னாடி போலீஸ்காரர்களுக்கு என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி மதுவை யாரையும் விநியோகம் பண்ணக்கூடாது அப்படின்னு பாஜகவுடைய நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள்கிட்ட நிறைய கண்டிஷன் போட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கண்டிஷன்களை மீறினா உங்க மேல தகுந்த நடவடிக்கை எடுக்க போனோம் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கையும் செஞ்சிருக்கிறாங்க. ஆனா அதையெல்லாம் மீறி தான் அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் இத்தகைய செயல்களை செஞ்சிருக்கிறாங்க. அங்க கூடியிருந்த 60,000 பேருக்கும் மது விநியோகம் செய்யப்பட்டிருக்குது. அதுவும் போலீஸ்காரர்கள் கண்ணு முன்னாடி நடைபெற்றிருக்குது. ஒரு கட்டத்தில் அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாம போலீஸ்காரர்கள் திணறி இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு மதுவின் காரணமா அங்க கூட்டம் அலைமோதி இருக்குது. இப்போ சமீபத்தில் தான் அத்ராஸ்ல ஒரு மத நிகழ்வுகளை இதே மாதிரியான ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு வெளியேறதுக்கு வழியே இல்லாம 120க்கும் மேற்பட்ட இறந்து போனாங்க. ஆக அதே மாதிரியான சம்பவம் ஏற்பட்டதுக்கு வாய்ப்பு நிறையவே இருந்திருக்கு. ஆனால் அது வெட்ட வெளி அப்படிங்கிறதுனால அங்கே பெருசாக அசம்பாவிதம் ஏற்படாமல் இருந்திருக்கு, அவ்வளவுதான். ஆக தப்பான ஒரு செயலை செஞ்சதும் இல்லாமல் அங்கே ஒரு பதற்றத்தையே பாஜக ஏற்பாட்டாளர்களும் அந்த எம்பியும் செய்ய முற்பட்டிருக்கிறாங்க. ஆனால் இதை முற்றிலுமாக மறுத்து எம்பியான கே சுரேஷ் அவர்கள் ஒரு பதிவு வெளியிட்டிருக்கிறாரு. அதில் எனக்கு இந்த சம்பவத்தை பற்றிலாம் எதுவுமே தெரியாது, நிகழ்ச்சிக்கு என்னையும் கூப்பிட்டுருந்தாங்க, நாங்களும் போனோம், ஏன் எதிர்க்கட்சி தலைவர் கூட கலந்துக்கிட்டாரு, அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம். அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்னு மீடியாவை பார்த்தோமா நானே தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு நடந்த பின்னாடி எடப்பாடி அவர்கள் இந்த துப்பாக்கி சூட்டை நான் டிவியில் பார்த்தமா தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா, அதே மாதிரியே இவரும் சொல்லியிருக்கிறாரு. இதை வச்சு தான் சோசியல் மீடியாவில் MP Suresh அவர்களை வறுத்து எடுத்துட்டு இருக்கிறாங்க. நாங்கள் மது விநியோகம் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி இவரே போலீஸ்க்கு லெட்டர் எழுதுவாராம். அதை போலீஸ் வந்து மறுக்குமா, அதையும் மீறி இவங்க நிகழ்ச்சி ஏற்பாடுகள் மூலமாக செய்வாங்களாம், மது விநியோகம் பண்ணுவாங்களா. அந்த வீடியோக்கள் வெளியே வந்த உடனே இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி முற்றிலும் மறுக்கிறதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம், இதெல்லாம் முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்கிற மாதிரி இல்லையா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கர்நாடகாவுடைய அமைச்சர் ஒருத்தர் MP சொன்னது ஒன்றா இருக்குது, செஞ்சது ஒன்றா இருக்குது. அவர் சுமார் 1.5 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சதா சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் 1.5 லட்சம் பாட்டில்களை விநியோகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி டார்கெட் வச்சு பண்ணீங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. மேலும் கலகலப்பு படத்தில் வர சந்தான காமெடியை கம்பேர் பண்ணி எல்லாருமே சோசியல் மீடியாவில் கலாய்ச்சிட்டு வராங்க. ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த MP அவர்கள் மக்களுக்கு நல்லது செய்ய வந்த மாதிரி தெரியல. இந்த மாதிரி வெற்றி விழா கொண்டாடுறது, பல்லாயிரம் பேருக்கு மது கொடுத்து சீரழிக்கிறதா அவருக்கு வெற்றி கொண்டாட்டமாக இருக்கும் போல. பதவி இருக்குன்னு ஆடுறாங்க, என்ன பண்ணுறது, மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருக்காங்க. தனக்கு பதவி இருக்குது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இப்படிப்பட்ட செயல்களை செஞ்சால் மக்கள் பொறுத்துக்கிட்டே இருக்க மாட்டாங்க. இதே மாதிரி தான் கர்நாடகாவில் பிரஜ்வால் ரேவண்ணா அவர்கள் தன்னுடைய MP பதவியையும் தன்னுடைய குடும்ப அதிகாரத்தை வச்சு பாலியல் சீண்டல்களை ஈடுபட்டு இருந்தார். அவரை மக்களை இப்போ அப்புறப்படுத்திருக்கிறாங்க. ஆக இந்த மாதிரி பதவியை வச்சும் அதிகாரத்தை வச்சும் என்ன வேணாலும் ஆட்டம் போடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் மக்கள் தகுந்த பாடம் சொல்லிகிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்குது.